onlinepj.in open பண்ணி ஸ்டார்டிங்கில் அறிஞர் பிஜே இன் வீடியோக்கள் அனைத்தும் ஒரே இடத்துலன்னு சொல்லி இங்கே ஒரு இது இருக்குது. அதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு போகும். onlinepj.co.in/videos அப்படின்னு சொல்லி தெரியுதா உங்களுக்கு? இந்த இதுக்குள்ள போகும். அதே மாதிரி onlinepj.co.in அந்த வெப்சைட்டுக்கு போனாலும் அதுலேயும் ஸ்டார்டிங்கில் மேலேயே இருக்கும் பிஜே அவர்களின் ஜும்மா உரைகள், பெருநாள், ரமலான் தொடர் உரைகள், நீங்களும் ஆலிமாகலாம், ஹதீஸ் கலை, இந்த மாதிரியான விஷயங்களை தேடி எடுப்பதற்கு அனைத்து வீடியோக்களும் இனி பிஜே கேலரியில் அப்படின்னு சொல்லி இதையும் நீங்கள் கிளிக் பண்ணாலும் இதே இடத்துக்கு தான் வரும். சரிங்களா? இதில் வந்து எல்லா வீடியோக்களும் இருக்குது. நம்மள்ட்ட என்னென்ன வீடியோக்கள்லாம் இருக்குதோ அத்தனை வீடியோக்களுமே இதில் இருக்குது. இதில் நீங்கள் பாருங்கள், முதல்ல வந்து இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து நியூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டுதா ஃபஸ்ட்டு. இந்த நியூங்கிற இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா கடைசியாக ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் வரிசை அடிப்படையில் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இதில் இருக்கும். என்னென்ன வீடியோக்களை நம்ம யூடியூப்லையும் நம்முடைய விமியோ சர்வர்லையும் ஏற்றுறோமோ அது எல்லாம் கடைசி ஒரு வாரத்தினுடைய வீடியோக்கள் இந்த நியூ என்று சொல்லக்கூடிய இந்த டேபில் வரிசைப்படி உங்களுக்கு இருக்கும். ஒரு ஜும்மாவுடைய பயானை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசியாக ஜும்மா பயான் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை சமகால நிகழ்வு பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு கேள்வி, நம்ம ஒரு கேள்வி அனுப்பப்பட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க, அது இந்த வாரம் வந்திருக்குன்னு யாராவது ஒரு சகோதரர் உங்களுக்கு சொல்கிறான்னு சொல்லி சொன்னால் அதை போய் உடனே பார்ப்பதற்கு நீங்கள் onlinepj.co.in/videosன்னு போட்டு போகலாம். இல்லை onlinepj.in அப்படின்னு சொல்லி அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி வந்த உடனே முதல் டேப் நியூன்னு இருக்கக்கூடிய டேப்ல பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, ஏற்றப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடுத்தபடியாக கேட்டகரிஸ், தலைப்பு வாரியாக இருக்கக்கூடிய வீடியோக்கள். இதுலையும் பல தலைப்புகள், ஒவ்வொரு தலைப்புகளும் இப்போ உருது டப்பிங் வீடியோக்கள், மரணத்திற்கு பின்னே, அதே மாதிரி சமகாலம், மனக்கவலை, வழிகட்ட கொள்கைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புலையும் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறதோ அத்தனையினுடைய வீடியோக்களும் இதில் வந்துடும். அந்த 72 கூட்டத்தினர் யார், ஜெபமணியோட விவாதம், ஒரு நிமிஷம் அந்த இதை காட்டணும். அதே மாதிரி இயக்க ரீதியான விஷயங்கள், இந்த இரண்டாம் முறைகளை மட்டும் பேசக்கூடிய பர்டிகுலரான விஷயங்கள், அதை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா தேதி வாரியாக என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கிறதோ அது அத்தனையுமே உங்களுக்கு காட்டும். சரிங்களா? மூணாவது இருக்கக்கூடிய ஆப்ஷன் சர்ச் ஆப்ஷன். இதில் எல்லா கேட்டகரியும் இருக்கும். சமகால கேட்டகரி, ஜும்மா கேட்டகரி, இரண்டாம் முறை கேட்டகரி, ஞாயிறு நேரலை, மாநாடுல பேசப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி தொடர் உரைகள், அந்த மாதிரி வந்து சிறிய உரைகள், அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலும் தொழுகை சட்டங்கள்னா தொழுகை சட்டங்கள் மட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு வணக்க வழிபாடு மட்டும் வந்து நீங்கள் வந்து இந்த கேட்டகரியில் போனீங்கன்னா அதை பற்றியான என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கிறதோ அது அத்தனையுமே இலகுவாக நீங்கள் பார்த்துக்கிடலாம்.
அதே மாதிரி மூணாவது ஆப்ஷன் வந்து இந்த சர்ச் ஆப்ஷன். இதில் வந்து ரெண்டு இது உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் வீடியோவில் வந்து தேடக்கூடிய விஷயங்கள், இன்னொன்று வந்து கேட்டகரியில் தேடக்கூடிய விஷயங்கள். வீடியோ இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிற வேண்டியதான், டைப் அடித்து பார்க்க வேண்டியதான். உதாரணத்துக்கு வந்து இப்போ இஸ்ரேல், ஈரான் கூட போங்க, ஈரான் நெட்டு ஸ்லோவாக வந்துடுச்சு. ஈரான் சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டதோ அது உங்களுக்கு இலகுவாக காட்டிடும். புரியுதா உங்களுக்கு? வேற ஏதாவது யாராவது ஒரு தலைப்பு சொல்லுங்க. மதுகப்பு
ஓப்பன் பண்ணி
ஆமாம் சொல்லிடுறேன். அது என் கீபோர்டு சரியில்லை, நெட்டு வர ஸ்லோவாக இருக்கு. ஹஜ், இந்த குர்பானி, குர்பானி அப்படின்னு வந்து டைப் பண்ணீங்கன்னா குர்பானி சம்பந்தமான என்னென்ன வீடியோக்கள் பேசப்பட்டதோ, என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டதோ, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ஒரு தலைப்பு மாதிரியாக தொடர் உரையில பேசுனது மட்டும் வந்துடும் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் ஒரு விஷயத்தை போட்டீங்கன்னா அது ரீதியாக தொடர் உரையில் என்ன பேசப்பட்டது அது வரும், சிறிய சிறிய உரைகளில் என்ன சொல்லப்பட்டது அதுவும் வரும், சில நேரங்களில் ஜும்மாவோட கூட பேசியிருப்பாங்க அதுவும் வரும், கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும், அந்த கேள்விகளும் என்ன பண்ணப்படும் சொல்லி சொன்னால் அதனுடைய லிஸ்ட் அவுட்டுகளும் என்ன பண்ணும் இதில் வந்துடும். சரிங்களா?
4 போடுங்க, 4 போடுங்க, 4
நான்கா? என்ன நான்கு நம்பரில் போடணுமா இதில் போடணுமா?
4 போடுங்க.
4 போட்டாச்சு. குர்பானி 4 நாட்களா, திருட்டு கூட்டம், தாத்தாஜா கூட்டத்தினுடைய அர்த்தமற்ற வாதங்களுக்கு மறுப்பு, 4 நாட்கள் குர்பானி, திருட்டு கூட்டம் மறுப்பு. இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வீடியோவாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை கேட்டகரி, ஒரு முழு கேட்டகரி வேணும். சமீபத்தில் கூட சகோதரர் பிஜே அவங்க வந்து ஒரு பரிசளிப்பு வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. யாருக்காவது ஞாபகம் இருக்கா? என்ன பரிசளிப்பு? இல்லை, சமகால சம்பந்தமாக நீங்கள் தேடி இருக்கிறதா அந்த கேட்டகரி கிளிக் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சமகாலம் ஒரு குறிப்பிட்ட வருஷம் வர சொன்னாங்க. என்ன வருஷம்? 2024லேருந்து 25 வரைக்கும். எனக்கு கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கிறேன். 23 24 23 24. அதே மாதிரி இப்போ நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணுறதா இருந்தாலோ, மற்றவங்களுக்கு கேட்கும் போது ஷேர் பண்ணுறதா இருந்தாலோ, டவுன்லோடு பண்ணி பார்க்குறதா இருந்தாலோ, அதுலேயே இதுக்கு ஆப்ஷன் இருக்குது.
இந்த அதான் இப்போ பார்ப்போம், வந்துடலான்னு பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ நியூவே எடுத்துக்கிறோம். கடைசியாக ஜும்மா இஸ்லாத்தின் பார்வையில் உடை பாகம், இதை நீங்கள் கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணி இங்கே ப்ளே ஸ்டார்ட் ஆயிடணும். கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, வந்துடும். நான் வந்துருச்சா? வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் வேண்டியதான், இந்த இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணீங்கன்னா காப்பி லிங்க்கு. இப்போ யாராவது வாட்ஸ்அப்பில் வந்து இதை பற்றி கேட்குறாங்க, இதை கிளிக் பண்ண உடனே லிங்க் காப்பிடுன்னு வந்து வருதா பார்த்தீங்களா? காப்பி ஆகிடுச்சு. வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு போட்டு விட்டுற வேண்டியதுதான். உதாரணத்துக்கு அலி அகமது, இவருக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கிறேங்க, தலைப்போட வந்துடும். ஜும்மா மேடை இஸ்லாத்தின் பார்வையில் உடை பாகம் 5. அதனுடைய
ரைட் கிளிக் பண்ணு, சிஸ்டம்ல வரும்.
ஃபோனில் வந்து நீங்கள் அழுத்தி பிடிக்கணும், லாங் ப்ரெஸ். ஃபோனில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அழுத்தி பிடிக்கணும். இந்த ஸ்பேஸ் பாரை வச்சுட்டு அழுத்தி பிடிப்போம்ல அந்த இடத்துல, அந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்னு வந்துடும். நீங்கள் அதை அனுப்புனீங்கன்னா தலைப்போடு அவங்களுக்கு போய் சேர்ந்துடும்.
இல்லை, லைட்டாக வச்சு கூட பேஸ்ட்டு இழுத்துன்னு காட்டும்.
என்னென்ன
அந்த இடத்துல ஆரோ வச்சு
அதான் அதான் அந்த இடத்துல அழுத்தி கொஞ்சம் அழுத்தினால பேஸ்ட்னு வந்துடும். அதே மாதிரி வந்து இப்போ இதை டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் மோர் இருக்கா, இதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட வேண்டியதான். டவுன்லோடுன்னு பண்ண உடனே டேரெக்டாக டவுன்லோட் ஆகலை, ஏன்னா நம்மளோடது எல்லாமே சர்வரில் வச்சுருக்கிறோம். சோர்ஸ் வந்து நம்மளுடைய சிங்கிள் சோர்ஸ் தான், அதனால எல்லாத்தையும் சர்வரில் வச்சுருக்கிறதுனால டேரெக்டாக சர்வருக்கு போயிடும். இங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? இங்கே தெரியுதா? நான் மார்க் போட்டு காட்டுவோம். நீங்கள் லாகின் பண்ணிக்கிறேங்க, நான் லாகின் பண்ணலை, நீங்கள் லாகின் பண்ணிக்கிறேன். உங்களுடைய ஜிமெயிலை வந்து இப்படி வந்த உடனே காட்டும். ஒரே நிமிஷம், நான் பாக்ஸ் போட்டே காட்டும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காட்டும் லாகின் பண்ணுங்கன்னு சொல்லி. நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல தெரியுதா உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன், அந்த இடத்துல நீங்கள் போய் கிளிக் பண்ணணும். புரியுதா? தெரியுதா? கடைசியில் தெரியுதுங்களா? சரி, ஓகே. இதை நீங்கள் டவுன்லோட் கிளிக் பண்ண உடனே எந்த குவாலிட்டியில் வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுது. 720 குவாலிட்டியில் வேணுமா, 540யில் வேணுமா, 360யில் வேணுமா, 240யில் வேணுமான்னு சொல்லி கேட்கும். நமக்கு நெட்டு நல்ல வசதியாக இருந்துச்சுன்னா 720யில் கூட பண்ணிக்கலாம், ஃபுல் கிளாரிட்டியில் வேணும்னா. இல்லை ஃபோனில் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, நெட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டி நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட்டு லாகின் பண்ணியிருக்கணும். ஆனால் எனக்கு லாகின் இப்போ லாகின் பண்ணாமல் வருது, முதல் லாகின் பண்ணால் தான் வரும். இப்போ வந்து எடிட்டர் வந்து மாற்றிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், டெவலப்பர்.
இதெல்லாம் வரமாட்டேங்குது.
இப்போ இந்த மதியானம் பார்த்துக்கலாம் உங்கள் ஃபோன் என்னன்னு. சரி, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? உங்களுக்கு வீடியோக்களை எடுப்பது வந்து உங்களுக்கு onlinepj.inலையும் onlinepj.co.inலையும் ஒரே முறை தான்.
இப்போ அப்ளிகேஷனில் தொடக்க உரைக்கு உள்ளே போகிறோன்னு வைங்களேன், ஒரு 10 உரை தொடக்க உரை இருக்குன்னா அந்த மூணாவதாக வந்து ஒரு இதை செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப பேக்கில் வந்தால் ஹோம் பேஜுக்கு வந்துடுது.
ம் ம் ஆமாம்
ரெண்டாவது பாகத்துக்கு வர மாட்டேங்குது. இப்போ ப்ரௌசரில் இருக்குல்ல, 10வது பாகத்துக்கு போயிட்டு 8 7 இப்படி வர்ற மாதிரி இந்த அப்ளிகேஷனில் வர மாட்டேங்குது.
ஆமாம். ஆ ம் ம் ம்.
மறுபடியும் நம்ம முதல்ல இருந்து வரணும்.
சரி, அதெல்லாம் நம்ம கோடிங்கில் சரி பண்ண சொல்லுவோம், முயற்சி பண்ண சொல்லுவோம். ஏன்னா எல்லாத்தையும் சரி பண்ண முடியாது. சில இதில் வந்து அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா?
இந்த லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் உருதுக்கு டிரான்ஸ்லேட் செய்யணுமா?
அதுதான் இப்போ காட்ட போகிறேன். அடுத்ததாக வந்து நீங்கள் அந்த நம்மளுடைய onlinepj.co.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா இதுக்குள்ள நூல்களும் இருக்குது. இங்கே தெரியுது உங்களுக்கு? இதை கிளிக் பண்ணோன்னா நூல்கள், இந்த நூல்களுடைய ஆப்ஷன் போனீங்கன்னா, ப்ரௌசர் இதை கர்சரை கொண்டு போனீங்கன்னா தமிழ் நூல்கள் மேலே இருக்குது, உருது நூல்கள் இருக்குது, ஆங்கில நூல்கள் இருக்குது. இந்த எல்லா நூல்களுமே ஃப்ரீ தான், எந்த நூலுக்குமே காசு கிடையாது. நீங்கள் தமிழ் நூல்களில் பல விதமான மார்க்க ரீதியான விஷயங்கள், பல விஷயங்கள் வந்து சட்டங்கள் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அகீதா ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மாற்றுக் கொள்கை உடையவங்களுக்கு வந்து பதிலாக சொல்லப்பட்ட நூல்கள் இருக்கிறது. இந்த எல்லா நூல்களுமே இலவசம்தான். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை ஓப்பன் பண்ணி அதிலையும் படிச்சுக்கலாம். இல்லை இதை யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்போ உதாரணத்துக்கு ஜக்காத்து கொடுக்கப்பட்ட செல்வங்களுக்கு மீண்டும் ஜக்காத்து உண்டா அப்படிங்கிற அந்த நூலை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க. இந்த நூலை வந்து யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை டேரெக்டாக நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்து கொடுத்துக்கலாம்.
உருதுலையா?
உருதுக்கு நான் வரேன், தமிழுக்கு வந்துட்டு வரேன், உருதுக்கு வரேன். இதிலே ஓப்பன் பண்ணி படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். இல்லை இந்த நூல்களில் வந்து நீங்கள் கீழே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கு பாருங்க. டைரெக்டாக நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் இதை ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். தெரியுதா உங்களுக்கு? ஐக்கான் தெரியுதாங்க? அதே மாதிரி ட்விட்டரில் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ண உடனே பிரிண்டர் உங்கள் லேப்பில் கனெக்ட் ஆகிருந்துச்சுன்னா, இல்லை பிடிஎஃப் எடுக்கிறதா இருந்தால் கூட மேலே சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு கொடுத்து நீங்கள் பிடிஎஃபாகவும் எடுக்கலாம். இல்லை பிரிண்டர் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் பிரிண்டர் காட்டும், அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பிரிண்ட்டு கொடுத்து பிரிண்டர் எடுத்து கொடுத்துக்கலாம். எல்லா நூல்களுமே தமிழ் நூல்களாக இருக்கட்டும், ஆங்கில நூல்களாக இருக்கட்டும், உருது நூல்களாக இருக்கட்டும், இது அத்தனையுமே onlinepj.inலையும் இதே முறை தான், onlinepj.co.inலையும் இதே முறை தான். சரிங்களா?
கீழே கடைசி பாகத்துக்கு போனீங்கன்னா இருக்கும். ஆனால் அந்த வெப்சைட்டில் மேலே வைக்க சொன்னால் என்ன இருக்கான்னு பார்ப்போம். இப்போ onlinepj.inல வந்துட்டு தமிழ் நூல்கள் கிளிக் பண்ணிக்கிறேங்க. கிளிக் பண்ண உடனே நபி வழியில் நம் தொழுகை இது ஓப்பன் பண்ணுவோம். இல்லை இல்லை இல்லை, கீழே போகணுமான்னு கேட்குறாங்க. இதுலேயும் வந்து கீழே தான் இருக்குது, மேலே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா வந்து ரீடிங் மோட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்க. இதை வந்து நீங்கள் ஃபாண்ட் சைஸை வந்து சில பேருக்கு வந்து எழுத்து சின்னதாக இருக்கும், படிக்க முடியாது. நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபாண்ட் சைஸ் வந்து என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். தெரியுதா? ஃபாண்ட் பெருசாக தெரியுதா உங்களுக்கு? பெருசாக நீங்கள் படிச்சுக்கலாம். ரீடிங் மோட் இந்த இதை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் தொட வேண்டியதில்லை, அதுவாகவே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்கும், ஸ்க்ரால் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு புத்தகத்தை வந்து சும்மா ஒரு ஃபோன் ஸ்டாண்டில் வச்சு விட்டு இந்த மோடை நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம கை கட்டிட்டு உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுவும் இந்த ஆப்ஷனும் நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. இது நூல்களுக்கு. அடுத்து வந்து இந்த திருக்குரான் சம்பந்தமாக வந்து கேட்குறாங்க. திருக்குரானை பொறுத்த வரைக்கும் onlinepj.inலையும் இருக்குது. இதில் வந்து திருக்குரான் ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் இருக்குது. முதல்ல வந்து தமிழ், இந்த மேலே இருக்கு பாருங்க, தமிழ், ரெண்டாவது வந்து ஆங்கிலம், மூணாவது வந்து உருது, மூணுமே அதில் இருக்குது. பார்த்துக்கிட்டீங்களா?
அதை பார்த்துக்கிட்டேன். அது வீடியோவே டிரான்ஸ்லேட் பண்ணி வர ஒரு ஆப்ஷன் இருக்கா?
வீடியோவே டிரான்ஸ்லேட் பண்ணி வரல, அது நாங்கள் டெஸ்டிங்கில் வச்சுருக்கிறோம். இன்னும் அக்யூரேட்டாக வர மாட்டேங்குது, அதனால அது டெஸ்டிங்கில் வச்சுருக்கிறோம். டப்பிங் தானே, டப்பிங் சொல்கிறீங்க. டப்பிங் ஏற்கனவே செய்யப்பட்டது, நான் ஏற்கனவே அந்த வீடியோஸில் காட்டினதுல இருக்குது. புதுசாக செய்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறோம், இன்னும் அக்யூரேட்டாக வரல. அக்யூரேட்டாக வந்தோடனே இன்ஷா அதுவும் நம்ம செஞ்சிடலாம்.
இப்போ நம்ம தலைப்பு தமிழில் பேசணும் நமக்கு தெரியும். உருது மக்களுக்கு சொல்லும்போது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம் ம் அதான் அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கேப்ஷன் கூட போட முடியுமான்னு சொல்லி பார்த்தோம் இடையில, கேப்ஷன் கூட அது அக்யூரேட்டாக வர மாட்டேங்குது, வீரியம் குறைஞ்சிருது.
திருக்குறள் புத்தகத்திலே வந்து வீடியோ ஆப்ஷன் வந்துடுது, இது டிரான்ஸ்லேஷன் வந்துடுது.
ஆமாம், முயற்சி பண்ணி ஏஐ வச்சு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த onlinepj.co.inல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் குரானுடைய அந்த அத்தியாயம் நம்பர் உடனே சர்ச் பண்ணி எடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனையும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, ரெண்டாவது அத்தியாயம் 27வது வசனம் அப்படின்னு போட்டால் டக்குன்னு அந்த இடத்துக்கு போயிடும். நம்மளுடைய டிரான்ஸ்லேஷன் சில நேரத்தில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலன்னு சொல்லி சொல்றீங்களே, நம்மளுடைய குரான் ஆப் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, பிளே ஸ்டோரில் எடுக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி onlinepj.co.in போனீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் வந்து முழு குரானும் முழுவதுமாக படிக்கக்கூடிய முன்னுரையில் ஆரம்பித்து விளக்கங்கள் வரைக்கும் இருக்குது. இல்லை பர்டிகுலராக ஒரு நம்பரை உடனே போட்டு உடனே எடுக்கிற மாதிரினா onlinepj.co.in போய் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிஜே தமிழ் குரான் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கீழே போட்டிங்கன்னா உடனே வந்துடும். அதுக்கு கீழேயே கொஞ்சம் இறக்குனீங்கன்னா உருது இருக்கு பாருங்க.
உருது குரான் படிக்கக்கூடியவங்க இதில் வந்து ஒரு 3வது அத்தியாயம் ஒரு 24வது வசனம் போடுவோம்.
வந்துருச்சு.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம onlinepj.in இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் அதோட வந்து அதிகமாக புழங்க புழங்க தான் என்ன ஆகும்னு சொல்லி சொன்னால் பழக்கம் அதிகமாக வந்து உங்களுக்கு வரும். கடைசியாக இறுதியாக இந்த QR கோடையும் வந்து நம்ம சொல்லி முடிச்சிருவோம். என்ன கேட்குறீங்க?
குரான் இதில் வந்து சரியா சொல்லு பெருசாக்கிக்கலாங்கிறீங்க. இந்த குரான் இருக்குல்ல, இந்த குரான் ரொம்ப எழுத்து சின்னதாக இருக்குது, ரொம்ப பேர் படிக்க முடியல அப்படிங்கிற சொல்கிற அப்டேட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், இதுக்கே பேப்பரை வந்து நாங்கள் பல மாதிரி அதுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
சரி
சரிங்களா? இதுக்கு கட்டுப்படியாக மக்கள்கிட்ட போய் சேராது, அதுக்கு தான்.
சரி சரி சரி.
இல்ல, ஓகே.
ஆனால் நம்ம இது கருத்தாக வச்சுக்கோங்க. நீங்கள் மத்தியானம் சொல்லுங்கள், கருத்தாக வச்சுக்கிறோம்.
இல்ல, இதுல பெருசாக்கிக்கலாமா?
இதில் பெருசு, இதில் எவ்வளோ வேணாலும் பெருசாக்கலாம்.
புக்கை பாக்கி படிக்கிற மாதிரியே
இதில் பெருசாக்கிக்கலாம். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு வந்தீங்க பாருங்க, ஆன்லைன் இது ஒன்று மட்டும் சொல்லிட்டு நம்ம QR போயிடும். onlinepj.in போயிட்டு நீங்கள் நம்மளுடைய இந்த திருக்குறான் இருக்குல்ல, இதில் போயிட்டு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வந்து மொழிபெயர்ப்பு கிளிக் பண்ணிக்கிறங்க.
இது அச்சுப்பிரதியில வந்து குறிப்பிட்ட அளவுக்கு குரானை வந்து பெரிய எழுத்தாக்கி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த பாருங்க, இந்த வர இப்போ இதில் போயிட்டீங்கன்னா இங்கே பாருங்க, ஆப்ஷன் இருக்கு தெரியுதா லெஃப்டில் உங்களுக்கு? அது தெரியுதா உங்களுக்கு கான்பாய்?
ஆ தெரியுது.
இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இதில் உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும், ஃபுல் சைஸ் வேணும்னாலும் நீங்கள் கொண்டு வரலாம்.
சரி
அதை இந்த இருக்கு பாருங்க, இதை எப்படியே கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெருசாகிக்கிட்டே போகும் உங்களுக்கு.
சரி சரி
ரீடிங் மோடு இதில் இருக்குது. ஓகேங்களா?
சரி.
அதனால் நம்மளுடைய வெப்சைட்டில் இதே மாதிரி நீங்கள் வந்து ஆர்டிக்கலும் பல விஷயத்துக்கு பல விதமான ஆர்டிக்கல் வந்து போடப்பட்டிருக்குது. அந்த ஆர்டிக்கல் பூராமே மேலே சர்ச் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இந்த இடத்துல உங்கள் கீபோர்டில் இதுலேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் நீங்கள் தேடுனீங்கன்னா வீடியோவாகவும் வரும், ஆர்டிக்கல் ரீதியாக வரும், ஆய்வு ரீதியான கட்டுரைகளும் வரும். ஓகேங்களா? அந்த இதில் நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். சரிங்களா?
இல்லை, இந்த அப்ளிகேஷன் குரான் இருக்குல்ல, அதை திருத்துவீங்களா? அடுத்தது தவறு திருத்திடுவோம்.
ஆமாம், அடுத்தடுத்து திருத்துவோம். அடுத்து நான் ரெடி பண்ணிருக்கோம் இன்ஷால்லா.
இந்த மாதிரி வீடியோக்கள்லையும் முன்னாடி சொல்லப்பட்டவர்கள்லாம்
ஆமாம், மாற்றணும். அது வீடியோக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசியாக என்ன சொன்னோமோ அதான். அது முன்னாடி உள்ளதெல்லாம் திருத்த முடியாதுல்ல. ரொம்ப பாரதூரமாக இருந்தால் எடுத்து அனுப்புங்க. அது என்ன மறுபரிசீலனை பண்ணலாம், கீழே ஏதாவது போட முடியுமா, டெக்ஸ்ட் போடலாமா, அந்த மாதிரி வீடியோக்கள் ஏதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அந்த லிங்கை நமக்கு அனுப்புங்க. கீழே டெக்ஸ்ட் போட்டு நிலைப்பாடு மாற்றப்பட்டது, புது நிலைப்பாடுக்கு உண்டான லிங்க் இதுதான் அப்படின்னு சொல்லி போடுறோம்.
2000 மணி நேரத்தில் எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது.
ஆமாம், மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம QR கோடை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்.